Welcome to Sri Atrocity channel. Raman கடன் வாங்கினான், இது என்ன காலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசிரியர் வந்து மாணவரை பார்த்து கேட்குறார். அவர் மைண்டில் இருந்தது இது இறந்த காலமாக, நிகழ்காலம், எதிர்காலமாக. ஆனால் அந்த மாணவர் சொல்கிற மாதிரி வந்து அது ராமனுடைய கஷ்ட காலம் சார் அப்படின்னு. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பேசிகிட்டு இருக்கா. ஒருத்தர் ஒன்றுத்துல கேட்காரு, ஏன்டா நீ இப்போல்லாம் வந்து பரட்டு தள்ளிவிட்டு சுற்றிட்டு இருக்க அப்படின்னு. அதுக்கு சொன்னோன்னா, டாக்டர் வந்து எண்ணெயை சேர்த்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டாரு, அதனால தான் அப்படின்னு. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கிறாங்க. ஒருத்தர் கேட்குறாரு, உனக்கு காற்று அடிக்கும்போது கூட வேர்க்குமா, அது எப்படிரா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு இவன் சொன்னான்னா, என் சைக்கிளுக்கு நான் காற்று அடிக்கும்போது எனக்கு எப்போவுமே வேர்க்கும் அப்படின்னு. சாப்பிடும்போது எதுக்காக உன் பக்கத்தில் ஸ்கேலை வச்சுன்னு சாப்பிட்ற அப்படின்னு ஒரு ஃப்ரெண்டு இன்னொருத்தர்கிட்ட கேட்கும்போது அவர் சொன்னாராம், டாக்டர் எது சாப்பிட்டாலும் அளவோடு சாப்பிடுன்னு சொன்னார், அதனால தான் அப்படின்னு. ஒரு பொண்ணு வந்து தன் தோழியோட அமர்ந்திருக்கும் போது தன்னுடைய மதர் அம்மாவை கடிதம் எழுதுகிறாங்க. அதை ரொம்ப மெதுவாக எழுதுகிறாங்க. அதை பார்த்த தோழி வந்து இவங்களை கேட்குறாங்க, ஏம்மா அவ்வளோ மெதுவாக கடிதத்தை எழுதுகிற அப்படின்னு. ஏன்னா எங்கள் அம்மாவால் வேகமாக படிக்க முடியாது, அதனால தான் அப்படின்னா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.